அக்கா, மதியம் என்ன குழம்பு வைக்க? அத்தையை கேட்டேன் என்னம்மா? அத்தையை கேட்டா உங்களை கேட்க சொல்றாங்க, உங்களை கேட்டா அத்தையை கேட்க சொல்றாங்க. யாராவது ஒருத்தவங்க ஏதாவது சொல்லுங்களேன். சரி, அப்ப உனக்கு எது இஷ்டமோ அதை போய் செய். மீன் எதுவும் வந்தா வாங்கி வைக்கவா? மீன் வாங்க போறியா? வீட்டில் அவ்வளோ யாரும் கவிச்சு சாப்பிட மாட்டாங்க. உனக்கு மீன் சாப்பிடணும் போல இருக்கா என்ன? இல்லக்கா இல்ல. சரி, அப்ப வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு இல்லை கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு ஏதாவது வச்சுக்கோ. ஆ சரிக்கா, சரி சரி. ம், இதுவே நம்ம வீடா இருந்துச்சுன்னா ஒரு நாள் கவிச்சு இல்லாத நாளும் இருக்காது. ஆனா இங்க வந்து யாரோ ஒருத்தவங்க இஷ்டத்துக்கு நாம சாப்பிட வேண்டியதா இருக்கு. ஆயிரம் தான் இருந்தாலும் அம்மா வீடு அம்மா வீடு தான். சாப்பாட்டுலேருந்து குழம்புலேருந்து பொரிய வரைக்கும் எல்லாம் நம்ம சொல்ற இஷ்டம் தான். என்னத்தை செய்ய, பொம்பளையா பிறந்து தொலைச்சிட்டோம். இதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு தானே ஆகணும். நம்ம அம்மா வீட்டுல எல்லாம் ஒரு நாளும் கவிச்சு இல்லாம இருந்ததே கிடையாது. இந்த வீட்டுல என்னன்னா வாரத்துக்கு ஒரு காலம் கவிச்சு சாப்பிடுவான்னு வரமுறை வச்சிருக்காங்க. அச்சச்சோ, இவங்கெல்லாம் எப்படிதான் கறி மீன் சாப்பிடாம இருக்காங்கன்னே தெரியல. ம், இனி நாமளும் இந்த பழக்கத்துக்கு பழகிக்க வேண்டியதா. மீனாட்சி, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டியா? ஆ, எல்லாரும் சாப்பிட்டாங்கக்கா, நீங்க மட்டும்தான் சாப்பிடல. ஆமா, நீ சாப்பிட்டியா? இல்லக்கா, எனக்கு வேணாம். என்ன நீ, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், நீ சரியா சாப்பிடவே மாட்டேங்கிற. ஏன் கவி உன்கிட்ட பேச மாட்டேங்கிறேன்னு சரியா சாப்பிட மாட்டேன்றியோ? அக்கா இல்லக்கா, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. பிறகு என்ன காரணம் சொன்னா தெரியும். சாப்பாடு எதுவும் பிடிக்கலையா? அம்மா வீட்டுக்கு போய் இருந்துட்டு வரியா? பக்கத்துலயே தான் இருக்கு, நீ தான் போகவே மாட்டேங்கிற. ஏமா, என்னைய மாதிரி என்ன பசியறிய போக போற? இதான் ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்கு, நினைச்ச நேரம் போய் பார்த்துட்டு வர வேண்டியதானே. இப்படி அம்மா வீடுலாம் பக்கத்துல கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். என்னதான் பிள்ளையோ. உன் மைனி தங்கத்தை பாரு, ஆத்தா வீடே கதின்னு கிடக்குற, நீ அந்த பக்கமே எட்டி பார்க்க மாட்டேங்கிறியே. ஏக்கா இல்லக்கா, அம்மா அப்பப்ப போகையிலே வரையிலே வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவரு இன்னும் சரியா என்கிட்ட பேசல, அதனாலதான் சரி அம்மா வீட்டுக்கு அடிக்கடி போக வேணாம்னு சொல்லிட்டு இங்கனே இருக்கேன்க்கா. மீனாட்சி, உனக்கு எதுவும் வேணும்னா இந்த மைனியை கேட்க வேண்டியதானே? உனக்கு செய்யறதுக்காக தானே மைனி இங்கேயே இருக்கேன். என்ன பிரச்சனை சொல்லு, ஏன் நீ சாப்பிட மாட்டேங்கிற? நான் வேணா மீன் வந்துச்சுன்னா வாங்கி குழம்பு வைக்கவா? தங்கம் முன்னமே சொல்லியிருக்கா, அங்க உங்க வீட்டுல தினமும் கறி மீனுன்னு தான் செய்வீங்களாமே, சாம்பார் ரசமே வைக்க மாட்டீங்களாமே. அட, நான் எப்படி மறந்தேன்னு தெரியல. வந்த நாள்ல இருந்து நீ வெறும் சாம்பார் ரசமால சாப்பிட்டுட்டு இருக்க. ஒரு நாளும் நீ இப்படி சாப்பிட மாட்டியே. இதுவே அந்த வீடா இருந்தா வீட்டையே ரெண்டாக்கிருப்பியே. இங்க எப்படி அமைதியா எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு போற? இல்ல மைனி, எல்லா இடத்துலயும் ஒரு மாதிரி இருக்க முடியுமா? அந்தந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி நாம தான் மாத்திக்கணும். தங்கம், காலையிலே மீன் குழம்பு வைக்கவான்னு கேட்டா நான் தான் சரி நம்ம வீட்டுல யாரும் அவ்வளவா மீன் சாப்பிட மாட்டோமேன்னு சொல்லி புளிக்குழம்பு வைக்க சொன்னேன். நான் ஒரு அறிவு கட்டவன், மீனாட்சிக்கு மட்டுமாவது குழம்பு வச்சிருக்கலாம். மைனி, இப்ப என்ன மீன் குழம்பு தானே வேணும்? இந்த கொஞ்ச நேரம் இருங்க மைனி. அதெல்லாம் எதுவும் வேணாம் மைனி, எனக்கு பசி எடுக்கல, நான் அதனாலதான் சாப்பிடல. ஆ, எனக்கு தெரியாத உன்னைய பத்தி. இந்த மீன் வண்டி வரட்டும், நான் மீன் வாங்கி குழம்பு வச்சு தரேன். வாங்க போட்டு மீன் குழம்பு வச்சா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல. சரி தங்கம், அப்ப மீன் வருதான்னு பாரு. நான் பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு வைக்கிறேன். ஏமா, உனக்கு எது இஷ்டமோ அதை செஞ்சு சாப்பிட வேண்டியதானே? வீட்டுல எல்லாரும் என்ன சாப்பிடுவாங்களோ அதுதான் நீயும் சாப்பிடுவியே. அப்படியெல்லாம் இருந்தா காலம் தள்ள முடியாது சொல்லிவிட்டேன். அவங்களுக்கு என்ன பிடிக்கும் இவங்களுக்கு என்ன பிடிக்கும்லாம் பாத்துக்கிட்டு இருக்காதே. இப்படி இருந்து இருந்துதான் நான் ஒண்ணும் இல்லாத போய் நிக்கிறேன். ஆ, ஆ சரிக்கா. என்ன புள்ள நீ கொஞ்சமாவது விவரமா இருக்க வேணாமா? இனிமே தங்கத்துக்கு தான் கொண்டாட்டம். கறி மீன் சாப்பிட ஆளு கிடைச்சிருச்சு. தினமும் நண்டு மீன் இறாலுன்னு எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியத. போங்கம்மா, இனி போங்க, கண்ணு வைக்காதீங்க ரொம்ப. அம்மா, அம்மாடி மீனாட்சி, நல்லா இருக்கியா சாமி? என்ன ஒரே நல்ல இப்படி எலும்பு தோலுமா இழைச்சி போயிருக்க? ஒழுங்கா சாப்பிடுறியா இல்லையா? ஆமா, உனக்கு இது தவிர வேற வார்த்தையே இல்லை. எப்ப பார்த்தாலும் இழைச்சிட்டே இழைச்சிட்டேன்னு தான் சொல்லுவேன். நானே என்னுடைய பிளவுஸ் எல்லாம் எதுவுமே பத்தலன்னு ஃபீல் பண்றேன். ஏம்மா என்னம்மா திடுதுப்புன்னு வந்து நிக்கிறேன்? அது ஒண்ணும் இல்லை, இந்த கடை தெரு வரை போயிட்டு வந்தேன். அப்படியே உன் ஞாபகம் வந்துச்சு, அதான் பண்டை எதுவும் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம்னு வந்தம்மா. இந்தா இதை கொண்டு போய் உள்ள வச்சுக்க. சின்னம்மா எப்போ வந்தீங்க? காலையில தான் உங்களை பத்தி பேசினேன். அம்மா தனியாக தானே இருக்காங்க, போய் அவங்கள பார்த்துட்டு வந்தா என்ன மீனாட்சின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். உடனே நீங்க வந்துட்டீங்க. அம்மா அந்த பையன் அக்கா கிட்ட கூட. ஏக்கா அம்மா பண்டை வாங்கிட்டு வந்திருக்காங்க, கொண்டு உள்ள வைங்கக்கா, பிள்ளைங்க வந்தா சாப்பிடுங்க. ஏம்மா அதெல்லாம் வேணாம், நீயே வாங்கி வச்சுக்கோ. இக்கா நான் வாங்கி வச்சா என்ன, நீங்க வாங்கி வச்சா என்ன? கொண்டு உள்ள சமயக்கட்டில் வைங்கக்கா, யாரும் வேணும்னா எடுத்து சாப்பிடட்டும். என்னம்மா அப்படியே பாக்குற, குடுமா. சரிம்மா புளி குழம்பு தான் வச்சிருக்கோம், சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன், சாப்பிடுறீங்களா? என்னது புளி குழம்பா? ஏண்டி அதை தான் இங்க சாப்பிட்டுக்கிட்டு கிடக்குறிய? இதுவே நான் புளிக்குழம்பு வச்சிருந்தேன்னா என்ன குதி குதிப்ப, வானத்துக்கும் பூமிக்கு தையத்தக்க தையத்தக்க குதிச்சுக்கிட்டு கறி மீன் எடுத்து ஆக்கணும் சொல்லுவேன். நான் ஒரு மூளை கட்டவன். பத்து பேர் இருக்கிற வீட்டுல கறி மீன் எடுத்து ஆக்குன என் பிள்ளை எப்படி சாப்பிட முடியும்? ஏதோ ஆசைக்கு ஒரு துண்டோ ரெண்டு துண்டோ தான் கிடைக்கும். எவ்வளவு பேருக்கு கறியை மீனை வாங்கினோம்னா காசு தானே செலவா போவோம். வாடி வா, வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு தங்கிட்டு போ. நல்லா ஆத்த ஆக்கி இறக்கி போடுறேன், எப்படி எலும்பு தோலுமா ஆயிட்டா பாரு. அந்த tangam எங்க இருக்கா? இதுதான் அவ பிள்ளைய பாத்துக்கிற லட்சணமா? ஏம்மா இல்லம்மா, tangam மீன் வாங்க தான் போயிருக்க. போவா போவா. ஏம்மா என்னடி வந்தியா பாத்தியா, அதோட போ. சும்மா வரப்பல ஏதாவது ஒரு வம்பு வாங்கிட்டே இருக்க. இந்த வீட்டுல நான் குடும்பம் நடத்தணுமா இல்ல உன் கூடயே வந்துடணுமா? அட அப்படி வேற செய்வாங்களா இவங்க? எங்க அனுப்ப சொல்லு, என் கூட அனுப்ப சொல்லு பாக்க உடனே. அவங்க ஏன் அனுப்ப போறாங்க? இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்புறம் நான் யாரும் வேணாம்னு சொல்லிக்கிட்டு வாழ வெட்டியே வந்து உன் கூட உட்காந்துப்பேன். வாழ வந்த வீட்டுல அப்படி இப்படி இருக்கும், அனுசரிச்சு தான் போகணும்னு சொல்லி கொடுக்குற ஆத்தாவை பாத்திருக்கேன். இப்படி வரப்பெல்லாம் குறை கண்டுபிடிக்கிற ஆத்தாவை இப்பதான் பாக்குறேன். இதனாலதான் மைனி உன்னைய விட்டுட்டு இங்க வந்து கிடக்குறாங்க. எப்பா நானும் இவ்வளவு நாளா மைனி தான் மோசமானவங்க, அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா உன்கிட்ட எல்லாம் ஒரு நாளும் குடும்பம் நடத்த முடியாது போலயே. ஏம்மா மீனாட்சி, என்ன பேச்சு இதெல்லாம்? பிள்ளை பெத்தவங்களுக்கு கவலை இருக்கதான் செய்யும், அதுக்காக இந்த மாதிரி எதிர்த்து பேசுவியா? உன்னைய பார்க்க ஆசையா வந்திருக்காங்க, பிள்ளை இழைச்சு போயிட்டாலன்னு சொல்லிட்டு ஏதோ கஷ்டத்துல அப்படி பேசுறாங்க. இப்படி எல்லாம் பேசக்கூடாதுமா. ஏக்கா நீங்க சும்மா இருக்கக்கா, இப்படியே ஏதாவது ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கு. இதையெல்லாம் என் புருஷங்காரன் பார்த்துட்டு என்னை ஒரேடியா உதச்சி துரத்து தான் போறாரு பாரு. ஏமா அப்படியெல்லாம் நாங்க விட்டுருவோமா? சின்னம்மா மீனாட்சி உங்க வீட்டுல எப்படி இருந்தாலும் அதே மாதிரி தான் இங்கேயும் இருப்பா. அதுக்கு நான் பொறுப்பு சின்னம்மா, அவளை நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆத்தா பாருத்தா, அவ என்ன பேச்சு பேசுற பத்தியா? கல்யாணம் ஆயிடுச்சு, பெரிய மனுஷி ஆயிட்டா, அதான் ஆத்தாவே எடுத்தறிஞ்சு பேசுற. சின்னம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவ ஏதோ ஒரு இதுல பேசிட்டா, விடுங்க. நீங்க போங்க சின்னம்மா, நான் பாத்துக்கிறேன் அவளை. என்ன போ போ. மீனாட்சி என்னம்மா நீ இந்த மாதிரி பண்ணிட்ட?
ஏக்கா, நான் என்ன வேணும்னேவா பண்ணேன்? வந்து பிள்ளைய சந்தோஷமா பார்த்துட்டு போனாதானே. வரப்பெல்லாம் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருந்தா நான் எப்படிக்கா இங்க நிம்மதியா இருக்க முடியும்? சரிதா, அதை பத்திலாம் போட்டு எதுவும் குழப்பிக்காத. இந்த அம்மா உனக்கு ஆசையா பண்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க, எடுத்து வச்சு சாப்பிடு, சரியா?
என்ன ஷவர்ல தண்ணி வர மாட்டேங்குதே. வசந்தி, சோப்பு இல்ல, கொஞ்சம் எடுத்துட்டு வரீங்களா? என்னாச்சு, ஏன் தண்ணி வரல? நல்லா தானே இருந்துச்சு.
என்னங்காச்சி, தண்ணி வரலையா? அம்மா,
ஐயோ வசந்தி, பார்த்து வர வேணாமா? என்னங்க?
சோப்பு வழுக்கிடுச்சு அதான். அச்சோ, நானும் நினைச்சிட்டேன் வேற. வசந்த் விடுங்க, ஷவர் ஆஃப் பண்ணுங்க. வசந்த்.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகளுன்னோடு கழியுமா?
எத்த ராத்திரி முழுக்க இருமிக்கிட்டே இருந்தீங்களே, ஏன் அத்தை என்ன ஆச்சு? என்ன எழுப்புனா என்ன?
அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த பனி சார காத்து ஒத்துக்கல அதான்.
உள்ளார என் கூட பெட்ல வந்து படுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. இந்த வெளியில ஹால்லே ஜன்னல்ல திறந்து வச்சுக்கிட்டு படுக்கிறதால ஒரே காத்தடிக்குது போல.
ஆமா மைனி, நாளையிலேருந்து நான் உங்க கூட வந்து பெட்டில் படுத்துக்கிறேன். இது ராதிகா, எங்கேயாச்சும் தூக்கத்துல எட்டி வச்சுட்டு போறேன், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. எனக்கு எதிரியே என் அம்மா தான். சின்னத்தே, ஆ ஷில்பா வாமா வா வா. சின்னத்த, நாளைக்கு மத்தியானமா என் தம்பி பொண்டாட்டிக்கு அஞ்சுக்கு சாப்பாடு கொடுக்க போறோம், நீங்களும் வரீங்களா? என்னம்மா சொல்ற, உன் தம்பி பொண்டாட்டி உண்டா இருக்கலா? சொல்லவே இல்லை. ஆமாத்த, ராதிகாவுக்குலாம் தெரியுமே, உங்ககிட்ட அவ சொல்லலையா? ஆமா, சின்ன பொண்ணுக்கு இது எத்தனாவது மாசம்? மூணுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அஞ்சுக்கு சாப்பாடு கொடுக்கறதுன்னு எதுவுமே செய்யல போல. அப்பா அம்மா இருந்திருந்தா அதெல்லாம் பார்த்துருப்பாங்க. தம்பியும் நல்லபடியா தான் இருந்தேன். அவனை தான் அந்த வசந்தியும் மயக்க போட்டு வச்சிருக்காள. அப்புறம் யார் இருக்கா சின்ன பொண்ணுக்கு? அவளுக்கும் ஏக்கம் கவலையெல்லாம் உள்ள இருக்காதா என்ன? நீங்க எதுவும் பார்த்து செய்யுங்க. அப்ப நாளைக்கு மதியம் வேன் வந்ததும் நான் சொல்லி விடுறேன், வந்துருங்க. ஆ வாரேன் வாரேன், போங்க போங்க. இப்ப என்னத்துக்கு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிய? ஏன் வசந்த வசந்த பொண்டாட்டியும் வந்துதான் மயனுக்கு சாப்பாடு கொடுக்கணுமா என்ன? நாத்தனாரு நான் ஒருத்தி இங்க எதுக்கு இருக்கேன்? பாவம் அந்த வசந்தி அக்காவே இப்பதான் வந்து அவங்க மாமியாரி வீட்டுள்ள சேர்த்துருக்காங்க. இடையில நாம போய் வசந்துக்கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்டா அப்புறம் அவங்களுக்கு தான் பிரச்சனையாகுமா. அண்ணங்கிட்ட சொல்லி விடு, ரூபா போட்டதும் நம்மளே எல்லாமே செஞ்சு விட்டுறலாம். என் வீட்டுக்காரர் என் மாமியார் எல்லாரையும் அடுத்த வாரம் லீவு போட்டுட்டு வர சொல்றேன்.
ராதிகா,
என்ன மைனி நீங்க இந்த மாதிரி நேரத்துல கவலைப்படக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும். நீங்க யாரு? இந்த வீட்டு பொண்ணு மைனி. இனி எதுவா இருந்தாலும் உங்களுக்கு நாங்க தான் செய்யணும். உங்க அப்பா அம்மா உங்க அண்ணன் தம்பி செய்வாங்கன்னு எதிர்பார்க்கறதெல்லாம் சும்மா முட்டாள்தனம். கண்ணு தொடங்க முதல்ல.
ராதிகா, எல்லாரும் செஞ்சு கொடுக்குற மாதிரி இந்த சக்கரை சோறு, லெமன் சோறு, புளிச்சோறுன்னு அதெல்லாம் ஆக்கக்கூடாது. மைனிக்கு ஒவ்வொன்றும் வெரைட்டியா இருக்கணும்.
வெரைட்டியாவா? அப்படின்னா
சிக்கன் சுக்கா, மட்டன் பிரியாணி, பரோட்டா இந்த மாதிரி தான் வேணும்.
என் மைனி இனிப்பு புளிப்பு துவப்புன்னு ஒவ்வொன்றுத்துலயும் ஒவ்வொரு சாப்பாடு செஞ்சு தான் கொடுப்பாங்க. நீங்க என்னன்னா?
அப்படியா? சரி, அப்பன்னா உன் இஷ்டத்துக்கே செஞ்சுக்கோ. அப்புறம் இன்னைக்கு போய் மைனிக்காக எதுவும் ஸ்பெஷலாக செஞ்சு கொண்டு வரியா? ஏதாவது சாப்பிடணும் போலே இருக்குமே.
இருக்குண்டி இருக்கும். கிழிச்சு வச்சு நான் தான் மாட்டிக்கிட்டோம்ல, எப்பவும் உங்களுக்கு ஏதாவது சாப்பிடுற மாதிரி தான் இருக்கும். ஐயோ எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலையே. tangam, மைனி, மீனாட்சி எங்க யாரையும் காணோம்? அக்கா மாடு ஓட்டிக்கிட்டு போயிருக்காங்க. tangam மைனி எங்க போயிருக்காங்கன்னு தெரியலையே. பல்லவி, அப்படியா? சரி சரி, அவங்க வந்தாங்கன்னா நான் கொஞ்சம் வெளியே போயிருக்குன்னு சொல்லு. இந்த சரி ஓகேவா இல்ல சுடிதார் போட்டுட்டு போலாமா? பல்லவி எங்க போறேன்னு சொல்லிட்டு போகலையே. மீனாட்சி நான் தான் வெளியே போறேன்னு சொல்றேன்ல. அக்கா வந்து எந்த இடம்னு கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்றது? ஐயோ ஆமால்ல, சாரி மீனாட்சி, சாரி சாரி. மைனி கிட்ட நான் ஜீவா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லு. என்ன ஜீவா தம்பி வீட்டுக்கா? எதுக்கு? கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி போக கூடாது. அதெல்லாம் நீ ஒண்ணும் போக தேவையில்ல பல்லவி. என்ன மீனாட்சி, நீ என் தம்பி பொண்டாட்டி தான், அதனால என் விஷயத்துல எல்லாம் தலையிடுவியா? ஜீவா வீட்டுக்கு நான் போறதால உனக்கு என்ன பிரச்சனை? நான் என்ன ஒன்ன மாதிரியா? சும்மா போற மாதிரி போயிட்டு ஒரேடியா அங்கேயே டேரா போடுற ஆள்லாம் நான் கிடையாது. போ, போய் வேலையை பாரு. அதிக பிரசங்கித்தனமா பண்ணாத. பல்லவி இப்ப எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? கல்யாணத்துக்கு முன்னாடி வயசு பொண்ணு அங்க போறது தப்பு, அதனால தானே சொன்னேன். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். உனக்கு ஏதோ அடுப்படியில வேலை இருந்தா அதை போய் பாரு. இவ என்ன பண்ணாலும் அதே மாதிரி எல்லாரும் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டா போல. ச்சே, எவ்வளவு சந்தோஷமா ஜீவா வீட்டுக்கு கிளம்புனா, இப்படி மூடையே ஸ்பாயில் பண்ணிட்டா. பல்லவி பல்லவி நான் சொல்றதை கேளு, அங்கெல்லாம் தனியா போகாத. அக்கா.